கன்னியா ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தியாகும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். அது இல்லாமல் ஏதாவது ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு லைஃப்பில் இருப்பாங்க. அந்த நண்பர்கள், குறிப்பாக ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு மூத்த அண்ணன் அக்கா இருந்தாங்கனாலும் அவர்களாலும் நன்மை, இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. வசதி இருக்கிறவங்க, சந்தர்ப்பம் இருக்கிறவங்க இந்த வாரம் எதிலாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. குறிப்பாக நீங்கள் எலிவேட்டர்ஸில், எஸ்கலேட்டரில், லிஃப்ட்டில் போகும்போது கவனம். இந்த வாரத்தில் தேவையில்லாத முயற்சிகள் வேண்டாம். உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் நீங்கள் அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்கள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே கன்னியா ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். நல்ல ரிலாக்ஸாக தூங்கி எந்திரிக்க பழகுங்க. இது இந்த வாரம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எட்டாம் அதிபதியாக செவ்வாய், மூணாம் அதிபதியாகி பன்னெண்டில் இருக்க அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்குது. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர் இருக்க உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஹை லெவலில் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் ரிச்சாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது பெரிய லெவலில் நீங்கள் தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய தொழில் நல்லா இருக்குது. நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்குங்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய வேலை நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் வேலையில் யாரெல்லாம் ப்ரொமோஷனாக எதிர்பார்த்தீங்களோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் பைரவரையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.